எந்த கூகுள் மேப்பா உங்களுக்கு திட்டுமா? அறிவே இல்லையா? நான் என்ன சொன்னேன்? ரெண்டு கிலோமீட்டர் போய் லெஃப்ட்ல போகணும்னு சொன்னேன், நீ நாலு கிலோமீட்டர் ரைட்ல போற, அறிவே இல்லையான்னு திட்டாது. இப்போ இந்த கணத்துல நீங்க இருக்கிற இடத்துல இருந்து உங்க டெஸ்டினேஷனுக்கு எப்படி போகணும், what is நெக்ஸ்ட்னு வந்துடும். அவங்க நினைச்சவங்க வீழ்த்த முடியாது. நீங்க எல்லாத்துலயுமே எல்லா விஷயத்தையும் ஈஸியாக கடந்து அடுத்த வேலைக்கு வந்துருவீங்க. எப்பவுமே நம்ம எப்படி இருப்போம், நம்ம மனசு புதுசாவே தான் இருக்கும், நம்ம வாழ்க்கையும் நல்லா இருக்கும்.
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
எல்லாம் Google Map மாதிரி ஆயிடுவீங்க. என்னங்க Google Map? நீங்க ஒரு ஊர்ல இருந்து வரீங்க, பவன் எங்க இருக்குன்னு மேப்ல போடுறீங்க, கார்ல வந்துட்டு இருக்கிறீங்க, அந்த கூகுள் மேப்ல சொல்லுது, ஒரு லேடி வாய்ஸ் வருது, இன்னும் இரண்டு கிலோமீட்டர் போய் இடது பக்கமாக திரும்பவும் வருது. நீங்க அது காது கொடுத்து கூட கேட்கல. நீங்க பாட்டு என்ன பண்றீங்க, ரெண்டு கிலோமீட்டர் போய் லெஃப்ட்ல போறதுக்கு பதிலாக நாலு கிலோமீட்டர் போய் ரைட்ல போறீங்க. எந்த கூகுள் மேப்பா உங்களுக்கு திட்டுமா? அறிவே இல்லையா? நான் என்ன சொன்னேன்? ரெண்டு கிலோமீட்டர் போய் லெஃப்ட்ல போகணும்னு சொன்னேன், நீ நாலு கிலோமீட்டர் ரைட்ல போற, அறிவே இல்லையான்னு திட்டாது. இப்போ இந்த கணத்துல நீங்க இருக்கிற இடத்துல இருந்து உங்க டெஸ்டினேஷனுக்கு எப்படி போகணும், what is நெக்ஸ்ட்னு வந்துடும். இப்போ நீங்க இருக்கிற இடத்துல இருந்து உங்க இடத்த எப்படி போகணும்னு சொல்லுமே தவிர, ஏன் நான் அவ்வளவு தூரம் அங்கிருந்து கத்திட்டு வரேன் நீ கேட்டியா அப்படின்னு கேட்குமா? கேட்காது. நான் முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சா எடுத்துக்குவோம். அதுக்கு மேல மனசு கத்துச்சா thought thought என்ன வேணா கத்திட்டு போட்டோம். நம்ம திங்கிங்கா நாம இப்படி பின்னுமே என்ன பண்ணணும், அதை திங்க் பண்ணினா என்ன ஆகும்? சக்சஸ் தான் வாழ்க்கை. இதுதான் வந்து அகத்த பிரம்மத்தை ஒப்படைக்கிறோன்னு அர்த்தம். நமக்குள்ள இருக்கிற பிரம்ம வேலை செய்யறதுக்கு அப்பதான் நம்ம இடம் கொடுக்குறோம்னு அர்த்தம். இது இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம தோல்வியை ஒத்துக்கிட்டா மட்டுமே போதும், கையறலை வந்துட்டா மட்டுமே போதும். இதாவது எல்லா மகான்களும் இதுதான் சொல்லியிருக்காங்க. பகவத்கீதை இதுதான் சொல்லுது. கடமையை செய், பலனை எதிர்பாராதே. கடமையை செய், பலனை அகத்தில் எதிர்பாராதே. அகத்துல வந்து அது அது என்ன வேணா நடக்கும். ஒரு படத்தை சினிமாவுக்கு போறீங்க, ஹாப்பி காமெடி நல்லா இருக்கு, ஏன் அன்னைக்கு படத்தை அப்படி உழுது உழுது சிரிச்சேன், இன்னைக்கு வா போலாம். அஞ்சு தடவை ஆறு தடவை போறீங்க, ஏழாவது தடவை போகும்போது நீங்க சிரிப்பீங்களா? இல்ல, முதல் தடவை பார்த்த மாதிரி நான் சிரிக்கணும்னு நினைச்சீங்கன்னா எதிர்பார்த்தீங்கன்னா நடக்குமா? அது நம்ம டிசைன் பண்ணல, அதுவா இயங்குது. அங்க நம்ம டிசைன் பண்றது ஒண்ணுமே இல்லை.
நம்ம நம்ம கடமை மட்டும் தான் செய்யணுமே தவிர அகத்துல இதுதான் வேணும் இது வேணான்னு பிரச்சனையை தான் பிரச்சனையை உண்டாக்குது. இப்ப இந்த பகவத்கீதை அப்ப இருக்கிற காலகட்டத்தில் அவங்க ஏத்துக்கிட்டாங்க. இப்ப இருக்கிறவங்க பகவத் பாதையா கொடுத்தாதான் ஏத்துக்கிறாங்க. அது ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் வேற வேற கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான். இப்ப பகவத்தையா வந்து சொல்ல வேண்டியதா இருக்குது, ரெண்டுமே ஒண்ணுதான். இப்ப நம்ம ஏத்துக்கிறது இந்த அறிவுபூர்வமான விளக்கங்கள் தேவைப்படுது நமக்கு. அகச்சரணாகதி அடையிறதுக்கான விளக்கங்கள் நமக்கு தேவைப்படுது. சரி, மறுபடியும் பழசுக்கே வரேன். ரெண்டு முகாம் அட்டன் பண்ணியும் மறந்துடுறேன். எப்படி தக்க வைப்பது, எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? சார் ஒரு சின்ன நடைமுறை எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க உங்க பெட்ரூம் இருக்கு வீட்டில், செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கு, இல்லை ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க உங்க பெட்ரூமுக்கு நைட்டு எட்டு மணி தான் ஒன்பது மணி தான் போறீங்க. பெட்ரூம்ல வந்து வெளியில சுவிட்ச் இருக்கு, ரைட் சைடு இருக்குது. நீங்க போனோன்னா கை சுவிட்ச் போட்டு உள்ள போயிடுவீங்க. காலைல எழுந்துச்சு வெளியே வரும்போது சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவீங்கன்னு வச்சுக்கோங்க. எப்பவுமே இது என்ன ஒன்று, அந்த பழகி பழகி அனிச்சை செயலாக மாறிடும். நீங்க எட்டு மணி போனால் கை இங்கே போயிடும், ஆட்டோமேட்டிக்காக அங்கே போயிடும். போய் சுவிட்சை போடுவீங்க, போட்டு உள்ளே போவீங்க. இப்படி இது வந்து ரூமுக்கு வந்துட்டேன், வாசப்படி வெளியே நிற்கிறேன், இப்போ நான் கையை இப்படி தூக்கி இப்படி சுவிட்ச் போடணும்னா போடுவீங்க. இப்படிலாம் பிளான் பண்ணுவோமா? ஒன்றுமே பண்ண மாட்டோம். நாமளே அங்கே இருக்க மாட்டோம். அது பாட்டு கையை மட்டும் அங்கே போய் அப்படின்னா ஆகிடும், சுவிட்சை போட்டுரும். இது பழக்கத்தின் காரணமாக நமக்கு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணிட்டீங்க, ஏதோ ஒரு பைப் லைன் தண்ணி வருது, அந்த சுவிட்ச் போர்டு அங்கே வைக்கக்கூடாது, ரைட்டில் இருக்காத லெஃப்டில் மாற்றணும்னு வச்சுக்கோங்க. லெஃப்டில் மாற்றிட்டாங்க. நீங்கள் அடுத்த நாள் போகிறீங்க, ரூமுக்கு போகிறீங்க, கை ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், சைடு ரைட் சைடு போகும். ஆனால் சுவிட்சே இருக்காது, வால் இருக்கும். ஓ சுவிட்சிங் இல்லையா, சிந்தா இப்படி போடுறீங்க, போட்டு உள்ளே போகிறீங்க. ரெண்டாவது நாளும் இப்படி போடுறீங்க, மூணாவது நாள் என்ன ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக கை இந்த பக்கம் வந்துடும். இப்போ இதுக்காக வந்து உட்காந்து ஞாபகப்படுத்திக்குவீங்களா, என்னுடைய பெட்ரூமில் இடதுபுறம் வலதுபுறம் இருக்கக்கூடிய சுவிட்ச் இடதுபுறமாக மாற்றப்பட்டு விட்டது, இடதுபுறம் சுவிட்ச் வலதுபுறம் சுவிட்ச் இல்லை அப்படின்னு ஞாபகப்படுத்திட்டுமா? ஒன்றும் பண்ண மாட்டோம், பழக்கத்தின் காரணமாக மாறிடும். இப்போ நீங்கள் இந்த புரிதலுக்கு வந்துட்டீங்க. ஆனால் பழைய ஞாபகத்தில் மறந்துட்டு மனசு கூட போராடி உள்ளே போயிட்டீங்க, தாட்டை திங்கிங்காக பண்ணி டெவலப் பண்ணிட்டே இருக்கிறீங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியும், அடடா முகாம் அட்டன் பண்ணிட்டோம், இதுதான் ஒன்றும் பண்ண முடியாது, மனசுல தான் வேலையே இல்லையே அப்படின்னு ஞாபகத்துக்கு வரும். எப்போ வரும்? ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கூட வருது வச்சுக்கோங்க. அதுக்காக நீ அரை மணி நேரம் நம்ம கேம்ப் அட்டன் பண்ணி நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு கில்ட் கில்ட் ஆகாதீங்க. அந்த கில்ட் எதுக்கு சமம்னா, சுவிட்சை மாற்றி நம்ம இந்த பக்கம் கொண்டு போகிற மாதிரி கில்ட் ஆகிற மாதிரி அப்படியே ஆகாதீங்க, விட்டுருங்க. தெரிஞ்சவனே என்ன பண்ணுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க. ஓகே, அது அப்படிதான் இருக்கும், விட்டு வேலையை பாருங்க. நீங்க அரை மணி நேரத்தில் உங்களுக்கு ஞாபகம் வந்தது என்ன கேட்டீங்கன்னா, அடுத்து இருபது நிமிஷம் ஞாபகம் வரும், அடுத்தது பதினஞ்சு நிமிஷம் ஞாபகம் வரும். காலம் காலம் போக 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 என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, வந்த கணமே ஞாபகத்தில் வரும். இது நான் ப்ராக்டிக்கலாக பார்த்துருக்கேன். நான் இப்போலாம் ஒரு மைண்ட் ஒன்று சொல்லிச்சுன்னா அப்பவே தெரியும், இது சம்பந்தம் நமக்கு எந்த வேலையும் இல்லை, புரிஞ்சுக்கும். நம்ம உள்ள போராடவே மாட்டோம். இப்போ நீங்க போராடுறது இதுக்கு ட்ரைனிங் கூட தேவை, அந்த வேலை கூட நமக்கு கிடையாது. தெரிந்தப்பதான் விட்டுட்டு போறோம். தெரியறதுக்கு முன்னாடி இந்த அறிவே இங்கே கிடையாது, நான்கிறதே இங்கே கிடையாது. தெரிஞ்சப்ப நமக்கு அங்கே வேலை இல்லைன்னு விட்டுட்டா மட்டுமே போதும்.
தெரியாதவரை நம்ம ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருப்போம். இந்த தெரிகிற கணம்ங்கிறது தானாக மாறிக்கிட்டே இருக்கும். இந்த ஷார்ப்னஸ் வந்து இயற்கையாக நடக்கும், அதை நாம கொண்டு வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு ட்ரெயின் வருது அப்படின்னா, ட்ரெயின் ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கு, இன்னொரு ட்ராக்குக்கு இடம் மாறுதுன்னா இன்ஜின் ஒன்று மாறினாவே போதும், மீதி எல்லா கம்பார்ட்மெண்ட்டும் மாறினதாக தான் அர்த்தம். இல்லை மீதி கம்பார்ட்மெண்ட்டும் மாறினாதான் ஒத்துக்கணும் நம்ம சொல்ல முடியுமா? அது மாதிரி இது புரிதல் ஒன்று ஏற்பட்டுட்டாவே போதும், நமக்கு அங்கே வேலை இல்லை, மனம் தாமாக தான் இயங்குது, அங்கே நம்ம எதையுமே கொண்டு வர முடியாது, எதையுமே அப்புறப்படுத்த முடியாது. அந்த புரிதல் ஏற்பட்டுட்டா அறிவுக்கு அங்கே வேலை இல்லைங்கிற ஒரு புரிதல் மட்டுமே போதும். இந்த ஒரு புரிதல் என்ன பண்ணுன்னா, உங்களை அறியாமல் செஞ்சா கூட இது அறியாமல் நடந்தது, இது thought, ஓகே, அறிஞ்சு விட்டு விட்டு வேலையை பார்க்கலாம். இந்த அறிஞ்சு விட்டு விட்டுட்டு வேலையை பார்க்கறதுங்கிறது நாளுக்கு நாள் ஷார்ப்பாயிட்டே வரும். அது கூட நம்ம வேலை இல்லை, தாமா நடக்கக்கூடிய வேலை தான். அப்ப அகம் சார்ந்த அணு அளவும் எந்த வேலையும் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிறது தான் இந்த ஞானம். இது ஒரு புரிதல் ஏற்பட்டுட்டா மற்றவங்க மற்றவங்க நினைச்சவங்க வீழ்த்த முடியாது. நீங்க எல்லாத்துலேயுமே எல்லா விஷயத்தையும் ஈஸியாக கடந்து அடுத்த வேலைக்கு வந்துடுவீங்க. எப்பவுமே நம்ம எப்படி இருப்போம், நம்ம மனசு புதுசாகவே தான் இருக்கும், நம்ம வாழ்க்கையும் நல்லா இருக்கும். இதுதான் முக்தி வாழ்வுங்கிறது. இதுதான் மனம் பிரவாகமா இயங்குறதுக்கு பேரு தான் முக்தி வாழ்வு. இதுதான் தூய்மையான மனம். அப்ப வள்ளுவர் சொன்னாரே, உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வி மணல், எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொன்னாங்களே, இது எல்லாமே திங்கிங்கை குறிக்கிறது, thought அல்ல. நம்ம திங்கிங்கை தான் குறிக்குது. thought எப்படி வேணாலும் இருக்கலாம், திங்கிங் மட்டும் நாம பண்றது, அதை கரெக்டாக பண்ணா போதும், தாட்டை ஃப்ரீயாக விட்டுரும். இந்த ஒரு புரிதல் உண்டா அந்த விள குறளுக்கான விளக்கமும் நமக்கு கிடைச்சிரும், நமக்கு அங்கே வேலை இல்லைங்கிறது ஈஸியாக புரிஞ்சிடும்.
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.